Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கடலைப்பருப்பு வடை செஞ்சுக்கலாம். நான் பருப்போட 2 ஸ்பூன் பாசிப்பருப்பும் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 3 மணி நேரம் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் பாதி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு பிஞ்சு சீரகம், 4-5 பூண்டு பல், இப்போ உப்பு. நம்ம இதை அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வடைக்கு மாவு அரைச்சாச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை போட்டிருக்கேன். இப்போ நம்ம பிசைஞ்சு ஒரு உருண்டை உருண்டையாக நம்ம தட்டி நம்ம வடை போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு வாணலில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காயட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உருண்டை பண்ணி வடை தட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் தட்டிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு ரொம்ப ஈஸி. அது வேகிறதுக்குள்ளே இதை நம்ம தட்டி வச்சுக்கலாம். இப்போ வடை வெந்துக்குச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அப்பளம் வறுத்துக்கலாம். இன்றைக்கி அமாவாசை. எல்லா அப்பளத்தையும் இப்படி பொரிச்சுக்கலாம். நம்ம எல்லா அப்பளத்தையும் பொரிச்சிட்டோம். இப்போ நம்ம பருப்பு வடை செஞ்சாச்சு. நான் அடுத்து சேமியா பாயசம் செஞ்சுக்கலாம் வாங்க. நான் ஒரு சாஸ்பேன் வச்சுருக்கேன். நான் ஒரு 2 கப்பு பால் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு கப்பு சேமியா போட்டுக்கலாம். இது வறுத்த சேமியா தான், அதனால் அப்படியே போட்டிருக்கேன். கொஞ்சம் நேரம் 5 நிமிஷம் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நான் வந்து சர்க்கரையோடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கிறேன். சர்க்கரை உங்கள் விருப்பம் போல் போட்டுக்கோங்க. இப்போ சேமியா வந்துடுச்சு. நம்ம இறக்கிட்டு நெய் தாளிச்சிக்கலாம். முந்திரி பருப்பு தாளிச்சிக்கலாம். ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் காஞ்ச உடனே ஒரு 10-15 முந்திரியும் ஒரு 5-6 திராட்சையும் வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். எனக்கு ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன் பாயாசம். சமையல் வந்து சாம்பார், ரசம், பழைய ரசம் இருக்குது. அதனால் வந்து ஆட்களும் அதிகமாக இல்லை. வெளியில் 2-3 பேருக்கு சாப்பாடு கொடுப்பேன் எப்பயுமே. அதனால் அவியல் நிறையா வச்சுட்டேன். பொரியல்னு பெருசாக இன்றைக்கி நாள் வைக்க முடியல, ரொம்ப நேரம் நிற்கிறது, கால் வலிக்குது. வடையும் பாயாசமும் அவ்வளோ நெய் வச்சு இப்போ வறுத்துக்கலாம்.
காலையிலேருந்து நிற்கிற மாதிரியே இருக்குது, ரொம்ப கால் வலிக்குது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சில்வரில் வச்சா ரொம்ப டக்குன்னு தீ பிடிச்ச மாதிரி ஆகிடும். கொஞ்சம் பேசவே முடியல சாப்பிடாம இருக்கிறதால. எப்பயுமே அமாவாசை விரதம் இருப்பேன். இப்போ நம்ம கொட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சேமியா பாயாசம் சிம்பிளாக வச்சாச்சு. வாங்க சாப்பிட்டுக்கலாம்.